ஃபைனான்சியலா ஸ்டெபிலிட்டி வருமா தியானம் பண்ண அப்படின்னா, அப்போ அவங்க வந்து ஒரு பேம்ப்ளெட் கொடுத்தாங்க. அந்த பேம்ப்ளெட்ல எப்படி இருக்கும்னா, நாம வந்து எப்போ நம்ம சம்பாதிக்கிறதுல 10% யூனிவர்ஸ் கொடுக்குறோமோ, யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு ஸோ மணி அண்ட் Meditation அப்படின்ற பேம்ப்ளெட் அது. அந்த பேம்ப்ளெட் சின்ன பேம்ப்ளெட் தான் அது. அதுல என்ன போட்டிருப்பாங்கன்னா, புத்திஸ்ட் எல்லாருமே வந்து 10% கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் கிறிஸ்டியன்ஸும் வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் அவங்க பாத்தீங்கன்னா ஃபைனான்சியலா பயங்கரமா இருப்பாங்க நம்மளை விட. எனக்கு என்ன இன்கம் வந்தாலுமே நான் வந்து அதுல இருந்து 10% கொடுக்க ஆரம்பிச்சேன் ஆக்சுவலா. ஸோ நான் 10% கொடுக்க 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 என்னுடைய ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டே போச்சு மாஸ்டர். அது நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். உங்ககிட்ட இருக்கிறதுலயே 10% கொடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா யூனிவர்ஸ் வந்து அந்த ஃப்ளோட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களை நீங்க விரும்பினாதான் ஹெல்த் வந்து நல்லா இருக்கும். நீங்க உங்களை சப்கான்சியஸா வெறுத்துட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வந்து எனர்ஜி பிளாக்கேஜஸ் வரும், ஹெல்த் இஷ்யூஸ் வரும். உங்க ஹெல்த் வந்து டைரக்ட்லி ரிலேட்டட் டு காட். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க காட்லியான திங்ஸுக்கு எவ்வளவு தூரமா இருக்கீங்களோ உங்க ஹெல்த் அவ்வளவு எஃபெக்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் வந்து நிறைய பணம் வந்து சம்பாதிச்சிருப்பாங்க. பட் ஆனா என்ன சொல்றது, ஏசிலேயே இருப்பாங்க, க்ளோஸ்டு சிஸ்டம்ல இருப்பாங்க, நேச்சர்ல வர மாட்டாங்க. நிறைய பேர் அப்படியே க்ளோஸ்டா வீட்லயே இருந்துடுவாங்க, அடைச்சு கிடப்பாங்க. ஆனா அவங்களுக்கு நிறைய பணம் இருக்கும், வெளியே வர மாட்டாங்க. அவங்க வந்து இயற்கையோட இருக்காங்களா, அவங்க என்னதான் பாசிட்டிவா திங்க் பண்ணாலுமே ஹெல்த் ஸ்பாயில் ஆகும். ஸோ ஹெல்த், உங்களோட பிசிக்கல் பாடிக்கு வந்து ஃபர்ஸ்ட் செல்ஃப் லவ், அதுக்கப்புறம் செகண்ட் வந்து நேச்சர். ஏன்னா நேச்சர் தான் வந்து நம்மளுக்கு தேவையான நியூட்ரிஷன் கொடுக்கும் பாடிக்கு. நம்ம பாடியில இருக்கிற அந்த ஒரு அஃபெக்டட் பிளேசஸ்க்கு அது போய் ஒர்க் ஆகும். பட் அந்த ஸ்டெராய்ட்ஸ் போடுறதால என்ன சைடு எஃபெக்ட் வரும்னா, அந்த ஸ்டோர் பண்ண நியூட்ரிஷன் வந்து செலவாயிடும். வேற ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது அந்த பாடிக்கு வந்து அந்த நியூட்ரிஷன் வந்து பற்றாக்குறை வரும். அதனால ஸ்டெராய்ட்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கு வந்து நாள் அடைவுல வந்து நிறைய பிசிக்கல் ப்ராப்ளம்ஸ் வந்து இம்யூனிட்டி கம்மியாயிடும். ஓகே, தியானம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்க பாடியில வந்து சரியான நியூட்ரிஷன் இல்லை அப்படின்னா உங்க மைண்ட்ல அந்த பிரெயின்ல இருக்கிற அந்த நியூட்ரிஷனை யூஸ் பண்ணி தான் உங்க பாடியை ஃபுல்லா ஹீல் பண்ணும். ஓகே, ஸோ அந்த நியூட்ரிஷனை நீங்க வந்து மறுபடியும் நீங்க வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அந்த ஹீலிங் அப்ப நடக்கும், அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து வேற பிரச்சனை வரும். ஓகே, இதுதான் நடக்கும் ப்ராசஸ். ஸோ அதனால வந்து சரியான புரோட்டீன் சாப்பாடு, இந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ், அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸ், சியா சீட்ஸ், அந்த மாதிரி நல்ல நல்ல பம்கின் சீட்ஸ் சாப்பிடணும். பம்கின் சீட்ஸ் டெய்லி கொஞ்சமா, இது எல்லாமே நான் இப்ப என்ன பண்றேன், எல்லாமே வந்து ஒரு சின்ன லட்டு மாதிரி செஞ்சுட்டு பசங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதை சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் நல்லா இருக்கு ஆக்சுவலா. So chia seeds, flax seeds, sesame seeds, அதாவது எள்ளு, இதெல்லாமே சேர்த்து ஒரு லட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டே வாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி அந்த நியூட்ரிஷன் வந்து வேணும். அதாவது உங்க பாடிக்கு காஸ்மிக் எனர்ஜி வேணும். பட் ஆனா இது எப்படின்னா, அது வந்து வெறும் எனர்ஜி தான். உங்க பாடிக்குள்ள அந்த நியூட்ரிஷன் இல்லை வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால you have to give proper food, சரியான ஃபுட்டு, காய்கறி நிறைய சாப்பிடணும். அதுக்கப்புறம் 6 o'clock அப்புறம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா 6 o'clock அப்புறம் வந்து உங்க பாடியில வந்து டைஜஸ்ட் பண்றதுக்கான என்சைம்ஸே இருக்காது, அந்த ஜட்டராக்னி இருக்காது. ஸோ 6 o'clock சாப்பிட்ற எல்லாமே வந்து ஒரு பாய்சனஸ் ஃபுட்டா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம பாடிக்கு வந்து சரியான ஃபுட்டு, சரியான டைமிங்கு எல்லாமே கொடுக்கணும். நீங்க அப்பப்போ ஃபாஸ்டிங் இருக்கலாம், எப்பயாச்சும் ஒரு 1 வீக் ஒன்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம். அது வந்து பாடி கிளீனிங்க்கு ஹெல்ப் பண்ணும். நேச்சர்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அதையும் சேர்த்து நீங்க வந்து எப்போ Meditation பண்றீங்களோ அப்போ உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் இருக்காது. இன்னமும் உங்களுக்கு வந்து அந்த பாடிக்கு அந்த நியூட்ரிஷன் சரியா அப்சர்வ் பண்ணி அந்த பாடியை ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது பண்ணாம நேச்சருக்கு தூரமா நீங்க வந்து வீட்லயே இருந்துட்டு புல்லு மேல நடக்காத கால்கள் வந்து ஹீலிங் ஆகும்னா அது வந்து நம்பாதீங்க மாஸ்டர்ஸ், நடக்கவே நடக்காது. வெறும் தாட்ஸால எதுவுமே நடக்காது. பிசிக்கல் பாடிக்கு பிசிக்கலான நியூட்ரிஷன் ரொம்ப ரொம்ப நீடடு. உங்களுக்கு என்ன நியூட்ரிஷன் வேணுமோ அது உங்க பாடி சொல்லும். அந்த பாடி வந்து அந்த பாடிக்கு என்ன சொல்றது, அது சாப்பிடணும்னு தோணும் ஆக்சுவலா. ஸோ அது வந்து ஏதோ ஒரு பீஸா பர்கர் சொல்லிச்சுன்னா அது வந்து அது நம்பாதீங்க. அதெல்லாம் அது வந்து நெகட்டிவ் இது. நேச்சுரலான ஃபுட்ஸ் சாப்பிடணும். இப்படி ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணலாம், நல்லா மெயின்டைன் பண்ணலாம்.
அப்புறம் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பேசும்போதே நம்மளை நெகட்டிவா கமெண்ட் பண்ணுவாங்க. பாரு அந்த இவ்வளவு படிச்சிருக்கான் பாரு, இந்த மாதிரி தியானத்துல வந்து உட்கார்ந்துருக்கானே அப்படின்னு நமக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
மாதிரிதான் அவங்களுக்கு குழந்தைங்க சார், பேபி சோல்ஸ். ஸோ அவங்கள வந்து நம்ம வந்து தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்காம அவங்களுக்கு வந்து நம்ம நல்லபடியா நம்ம சொல்ல முடியணும். அது வந்து சரியான விதத்துல நாம வந்து அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் ஓகே, நீங்க இப்ப கேட்டீங்க, நாங்க வந்து ஒரு ஸ்கூல்ல தியானம் சொன்னோம். அது ஒரு கவர்மெண்ட் மாடல் ஸ்கூல், அது பெரிய ஸ்கூல். அது ஒரு 1 வீக் போய் ஒவ்வொரு கிளாஸா தியானம் சொன்னோம். அவங்க வந்து குரூப்பா கொண்டு வந்து விட மாட்டோம், நீங்க வந்து ஒவ்வொரு கிளாஸா சொல்லணும் அப்படின்னாங்க. நாங்க 2 பேரு ஒரு 1 வீக்கு ஒரு ஒரு நாள் 3 3 கிளாஸ் அப்படி கிளாஸ் கவர் பண்ணோம். கடைசியா வந்து டீச்சர்ஸுக்கு நாங்க தியானம் சொன்னோம். டீச்சர்ஸ் ஒரு 10 பேர் வந்தாங்க. ஆக்சுவலா அந்த ஸ்கூல்ல வந்து 50 டீச்சர்ஸ் இருக்காங்க. அது பிடி பீரியடு, 40 டீச்சர்ஸ் வரல. ஓகே, 10 டீச்சர் தான் வந்தாங்க. 10 பேர் வந்து தியானம் பண்றாங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் தியானம் பண்ணாம இப்படி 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 தலைய வச்சிருக்கு கண்டினியூஸா. அந்த Meditation பண்ண 15 மினிட்ஸும் இப்படி வச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா நாங்க கேட்டோம் என்ன ஆச்சு அப்படின்னா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா வந்து பயங்கரமா தியானம் பண்ணாங்க, பட் ஆனா அவங்க பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னாங்க. அதனால யாருமே தியானம் பண்ணக்கூடாது, நான் தியானம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஸோ மீதி டீச்சர்ஸ் வந்து பண்ணாங்க. பட் நீங்க வந்து இவங்க பேசுற பேச்சு வந்து எவ்வளவு எஃபெக்டிவா இருக்கு பாருங்க. ஆக்சுவலா அவங்க வந்து தியானம் பண்ணுவாங்களோ இல்லையோ, பட் அவங்க என்னன்னா இவங்க தியானம் பண்ணிட்டா இவங்களை விட மேல போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு உள்நோக்கம் இருக்கு. அது எனக்கு நல்லா புரிஞ்சுது ஆக்சுவலா. அப்புறம் வந்து நான் கேட்டேன், அவங்க என்ன தியானம் பண்ணாங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இருக்காது மேடம். அவங்க வந்து சரியான ஒரு குரூப்ல இருந்து தியானம் பண்ணாம தவறான ஏதாவது ஒரு முறைய யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, என்ன பண்றது, இருட்டுல தானே இருக்கும், நம்மளுக்கு எப்படி தெரியும்? இருட்டுல வந்து யானைன்னா நம்ம என்ன பார்த்தாலுமே பயமா தானே இருக்கும். அந்த மாதிரிதான் தியானமும், நீங்க இருட்டுல தானே இருக்கிறீங்க அப்படின்னு. ஆமா மேடம், தியானம் வந்து லைஃப் வந்து இருட்டுல தான் இருக்கும். ஆக்சுவலா தியானம் வந்து இருட்டு கிடையாது. தியானத்துல வந்து உங்களுக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆகும். தேர்ட் ஐ ஓப்பன் ஆனா இருட்டுல நீங்க கைய வச்சா யானை அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க, இது கொம்பு இதுன்னு. அதுவே வந்து நீங்க தியானம் பண்ணி தேர்ட் ஐ ஓப்பன் ஆனா உங்க கண்களால ஓகே இதுதான் யானை அப்படின்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருட்டுல தடவுற மாதிரி யாருக்குமே இருக்கக்கூடாது. நீங்க வந்து கண்களை நல்லா ஓபன் பண்ணி எப்படி பார்ப்பீங்களோ அந்த மாதிரிதான் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும். சும்மா இது இது இதனால வந்தது அப்படின்னு பார்க்க கூடாது அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து ஓகே சும்மா அப்படியே சைலண்டா இருந்துட்டு ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணி போயிட்டாங்க. ஸோ மீதி பேரை வந்து நல்லா ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு நடந்துக்கிட்டே தான் சார் இருக்கும். அது வந்து பாருங்க, அவங்க ஒரு டீச்சர், ஓகே, நார்மலான ஒரு பர்சன் கூட கிடையாது. அவங்களுக்கு நல்லா தெரியும் தியானம் பண்ணா என்ன வரும்னு. பட் இருந்தாலுமே நிறைய பேர் இப்படிப்பட்டவங்களும் இருப்பாங்க. ஆக்சுவலா Meditation அவங்கள சுத்தி Meditation இவங்களால பண்ண முடியாது, பெரிய ப்ராப்ளம்னா இவங்களால பண்ண முடியாது. உண்மையான ரீசனும் அதுதான். உண்மையான ரீசனும் இவங்க கண்ணை மூடினா ட்ரை பண்ணியிருப்பாங்க, நிறைய தாட்ஸ் வந்துட்டு இருக்கும், அதனால பண்ண முடியாதுன்னு டிசைடே பண்ணிடுவாங்க. அடுத்தவன் பண்ணா அவன் வந்து நல்ல இவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தெரியும், அதனால அடுத்தவனை பண்ண விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ நம்ம விடாமுயற்சியா நம்ம பண்ணும்போது அந்த எனர்ஜி வந்து ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகும்போது நீங்க அங்க போயிட்டு நீங்க தியானம் சொல்றது யாருக்கு பெனிஃபிட்னா அவங்களுக்கு பெனிஃபிட்டோ இல்லையோ, நீங்க உங்களோட ஃபியர்ஸ், உங்களோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் போயிட்டு உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இதுதான் வந்து தியான பிரச்சாரம் பண்ணும்போது உண்மையிலேயே ஒருத்தருக்கு நடக்குது. அது அடுத்தவங்க எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலன்னா என்ன, நீங்க க்ரோ ஆறீங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.